வணக்கம் மக்களே, இன்றைக்கி அம்மா உங்களுக்கு ஒரு நல்ல சமையலோடு வந்திருக்கேன். அது என்ன சமையல் அப்படின்னா, பெருமாள் கோயில் புளியோதரை மாதிரி நம்ம செய்யலாம். அதை இன்றைக்கி எப்படி செஞ்சு காட்ட போகிறேன் அப்படிங்கிறத சொல்லுதேன். அதோட மல்லி சம்பலும் அரைக்க போகிறேன். வாங்க கிச்சனுக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ புளியோதரை செய்யறதுக்கு என்ன பொருளுங்கிறத பார்த்துருவோம். 2 கட்டி காயம், ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு 3 டீஸ்பூன் எள்ளு, ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு 4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 3 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு 3 வத்தல், கொஞ்சோളം கருவேப்பிலை. இது எல்லாம் வறுக்கணும். வறுக்கும்போது காட்டுதேன். இது புளியோதரைக்கு தாளிப்பு. வேர்க்கடலை ஒரு 2 டீஸ்பூன், ஒரு 4 வத்தல், 2 கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, தேவையான அளவு உப்பு, ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி ஊற போட்டு வச்சுருக்கேன். பிறகு எப்படி பண்ணணுங்கிறத காட்டுதேன். இப்போ புளியோதரைக்கான ஒரு சம்பல் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு என்ன பொருளுங்கிறத பார்த்துருவோம். ஒரு 4-5 வத்தல், ஒரு 4-5 டீஸ்பூன் மல்லி, முழு மல்லி, ஒரு 4-5 கொத்து கருவேப்பிலை, ஒரு சின்ன கோழி குண்டளவு புளி, ஒரு 3 வெள்ளைப்பூடு பல், ஒரு கப்பு தேங்காய், தேவையான அளவு உப்பு. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு கடாயை வைக்க போகிறோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு, கடாயை வச்சாச்சு. தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வாணலில் எண்ணெய் ஊற்றாமல் இந்த எல்லாம் வறுக்கிறது என்னென்ன போடுதுங்கிறத காட்டுதேன். மிளகு, வெந்தயம், சோம்பு, இப்படி கருக விடாமல் வறுத்துக்கிடணும். லேசாக வறுத்தா போதும். இப்போ வறுபட்டுட்டு இதை எடுக்கிறேன். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பையும் போடுறேன். வத்தலையும் போட்டுக்கிறேன். இப்போ கருவேப்பிலையும் அது கூட போடுதேன். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ எள்ளை போடுதேன்.
இப்போ எள்ளு நல்லா வறுத்துட்டு இதையும் கொட்டிக்கிடுவேன்.
மொத்தமாக போட்டு அரைக்கப்படாதா?
மொத்தமாக போட்டு வறுக்கக்கூடாது, கறியிரும். இப்போ சட்டியை காய வச்சு கொஞ்சோളം ஆயில் விடுதேன். இப்போ 2 காயத்துண்டை போடுதேன். காயம் நல்லா பொரியணும், நல்லா வாசமாக இருக்கும். காயம் போடும் 2 காயம் சேர்க்குறப்போ நல்லா வாசமாக இருக்கும். இப்போ பூண்டு போடுதேன். பூண்டை போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவேன். இப்போ சம்பலுக்கான பொருளை வறுக்க போகிறேன் பாருங்கள். அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டேன், சட்டியை காய வச்சாச்சு. இப்போ 2 வத்தல் போடுதேன். இப்போ மல்லி போடுதேன், கருவேப்பிலை. தீயை குறைச்சிக்கிடும். இப்போ வெள்ளைப்பூடு, புளி எல்லாம் போடும். நல்லா பொன் முருவலாக வறுக்கணும், கருக விட்டுறக்கூடாது, கசக்கும். இப்போ வறுபட்டுட்டு மல்லி, இப்போ தேங்காய் போடுதேன். இப்போ நல்லா வறுபட்டுட்டு இப்போ இறக்கி அரைச்சி கொண்டு வரேன். இப்போ பொடி திரிச்சிக்கிட்டு இருக்கேன். இதில் ஒரு சின்ன டீஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கிடுவோம். சம்பலுக்கு அரைக்க போகிறேன். இதுக்கு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ புளியோதரைக்கான பொடியும் ரெடி ஆயிடுச்சு, மல்லி சம்பலும் ரெடி ஆயிடுச்சு. மல்லி சம்பலுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். புளியோதரை எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். அடுப்பை ஆன் பண்ணிக்கிட்டேன். சட்டியை வைக்க. சட்டி ஹீட் ஆயிடுச்சு. இப்போ ஆயில் ஊற்றுதேன். எந்த ஆயில் வேணாலும் ஊற்றிக்கங்க, அது உங்கள் விருப்பம். எண்ணெய் வந்து சூடாயிட்டு இப்போ கடுகு போடுதேன். ஒரு 2 டீஸ்பூன் கடுகு. இப்போ கடுகு வெடிச்சிட்டு இப்போ எல்லா பொருளும் போடணும்.
இப்போ பொடியை போடுவேன். தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. இப்படி நல்லா எண்ணெயில் போட்டு நம்ம அதை பிரட்டினோம்னா நல்ல ஒரு மணம் வரும், நல்ல ஒரு ருசி கிடைக்கும். இப்படி அரைச்சி வச்சு பொடியை இந்த மாதிரி எண்ணெயில் பிரட்டிக்கிடணும். தேவையான எண்ணெய் எவ்வளோ நாளும் நீங்கள் ஊற்றிக்கிடலாம். நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ புளி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அதில் ஊற்றுதேன். இப்போ தேவையான அளவு இதுக்கு உப்பு போடுங்க. அப்புறம் உப்பு செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. ஏன்னா நாங்கள் சாப்பாட்லேயும் உப்பு போட்டிருப்போம், அதனால் இதுக்கு வந்து கம்மியாக போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி விருப்பங்கிறத நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ ரெடி ஆகிட்டு புளியாத்தரைக்கான புளி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் எப்படி விரவணும் அப்படிங்கிறத போட்டு காட்டுறேன். இப்போ ஒரு அரை கிலோ அரிசிக்கான பொருளை நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் அளவு அதிகமாக கூட்டும்போது இந்த பொடிகள் எல்லாமே நீங்கள் கூட்டிக்கிடணும். இப்போ நான் ஒரு அரை கிலோ அரிசிக்குள்ள சாதம் வச்சுருக்கேன். இப்போ எப்படி விரவணுங்கிறத காட்டுது. இதை இதில் போடுது. இப்போ இந்த புளிச்சாறை இதில் கொட்டியாச்சு. இப்போ விரவி காட்டு. இப்படி நல்லா கலந்து விடணும். எல்லாம் நல்லா மிஸ் ஆகணும். இப்படி கலந்து நல்லா வச்சுக்கிட்டு இது எங்கே வெளியூர் போனாலும் 3 நாளைக்குனாலும் இந்த சாப்பாடு கெட்டு போகாது. தைரியமாக கொண்டு போகலாம். தாளிப்பு கொடுத்துக்கிட்டு தான் சட்டி காய வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றுது. இப்போ சட்டி காஞ்சிட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ கடுகு போட போகிறேன். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ இந்த சம்பளம் அதில் கொட்டுது. இப்போ புளியோதரையும் மல்லி சம்பலும் ரெடி. சாப்பிட்லாம் வாங்க. மக்களே, அம்மா இப்போ பெருமா கோயில் ஸ்டைலில் புளியோதரையும் மல்லின்னு சொல்லலாம், தனியானும் சொல்லலாம். அதை வச்சு ஒரு துவையலும் அம்மா அரைச்சி காட்டியிருக்கேன். எப்படி இருக்குங்கிறத செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை ஒரு நல்ல சமையலோட அம்மா என் பிள்ளைகளை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.